வணக்கங்க, நான் உங்கள் ஜோதிடர் Sri Chakra Balaji சேனல் Sri Chakra Balaji பேசுகிறேன். என்னோடய ஸ்பெஷலே தெரியும், உலகத்தில் நடக்க போ போகிற மிகப்பெரிய சம்பவம் முன்கூட்டி சொல்லுவது தான். இல்லை மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் ஜோதிடம் ஒரு சின்ன சில விஷயம் மட்டும் உங்களுக்கு இதுனா மேட்ச்சில் நீங்கள் நடக்கலாம், பார்க்கலாம். ஐபிஎல்லில் பார்க்கலாம், மெயினாக வேர்ல்டு கப்பு இந்த மாதிரி ஐம்பது ஓவர் இருபது ஓவர் கிரிக்கெட்டில் இந்த மாதிரி இது கிரிக்கெட் இதில் பார்க்கலாம். எப்போன்னா மேட்ச்சு தொடங்கும் போது மொதல் ஃபீல்டிங் பண்ணும்போது மொதல் ஓவர்லேயே மொதல் விக்கெட் எடுத்தாங்கன்னா அந்த டீம் ஓவர் விக்கெட் எடுத்தீங்க பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் விக்கெட் பெருசாக உழுவாது, அவரோட ஓவரில் அதிக ரன் போகும். இதை நீங்கள் பார்க்கலாம். இதே மொதல் பேட்டிங் பண்ணுறப்ப ஃபஸ்ட்டு ஓவரில் ஃபஸ்ட்டு பால்லே ஃபோர் அடித்தா அந்த பிளேயர் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு என்னமோ ரன் எடுத்துகிட்டு அவுட் ஆகிடுவார், பெருசாக அவர் ஜொலிக்க மாட்டார். மொதல் ஓவரில் மொதல் ஓவர்லேயே விக்கெட் எடுத்தால் அந்த ஓவர் போட்டவர் பெருசாக விக்கெட் எடுக்க மாட்டார், அதிக ரன்னு கொடுப்பார். இதே மொதல் ஓவர்லேயே அவர் ஃபஸ்ட்டு பால்லேயே ஃபோர் அடித்தா அவர் பெருசாக ரன் எடுக்காமல் வீணாக அவுட் ஆகிடுவார். இது மேட்ச் நடக்கிறப்ப நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த நூறு ரன்னு ஹண்ட்ரட் அடிக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா வேகமாக அடித்து ஐம்பது ரன்னு வந்துடுவாங்க. அதே வேகத்திலேயே அடித்து வந்தாங்கன்னா நூறுக்கு வந்துடுவாங்க. ஐம்பது ரன் அடிக்கிறப்ப வேகமாக அடிப்பாங்க. பிறகு நூறு எடுக்கும்போது அதுக்கு ஐம்பதுக்கு அப்புறம் நூறு எடுக்கும்போது ஸ்லோவாக அடிப்பாங்க. அவங்க நூறு அடிக்க மாட்டாங்க. இதே மெதுவாக ஐம்பது ரன்னு அடிப்பாங்க. அதுக்கப்புறம் ஐம்பது ரன்னுக்கு அப்புறம் பார்த்தோன்னா வேகமாக அடிக்கலான்னு பார்த்தா அவர் நூறு எடுக்க மாட்டார். வேகமாக அடிச்சவங்க வேகமாகவே அடித்தாங்கன்னா நூறு எடுத்துருவாங்க. மெதுவாக அடித்தவங்க மெதுவாகவே அடித்தாங்கன்னா நூறு எடுப்பாங்க. இது மாறி வந்தால் நூறு ரன்னு எடுக்காமல் திணறுவாங்க. இது நீங்கள் மேட்சில் பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அதிகம் விக்கெட் ஆகிற டைம் இந்த ரன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கோர் இருக்கிறப்ப தான் அதிக ரன் அவுட் ஆவாங்க. எப்போன்னா இந்த நூற்றி பதினொன்று வரப்ப அதிகம் அவுட் ஆகும். பதினேழு ரன்னு இருக்கிறப்ப அவுட் ஆகும். இருபத்தாறு, முப்பத்தி அஞ்சு, நாற்பத்தி நாலு, ஐம்பத்தி மூணு, அறுபத்தி ரெண்டு, எழுபத்தி ஒன்று, எண்பது, நூற்றி ஏழு, நூற்றி பதினாறு, நூற்றி எழுபது இதெல்லாம் இருக்கிறப்ப பாருங்கள், அப்போ ஒரு விக்கெட்டோ ஏதோ ஒன்று ஆகும். அதேமாரி இந்த மேட்ச் விக்கெட்டு எடுக்கும்போது மேட்ச்சு வெற்றி தோல்வி எப்படின்னா மேட்ச்சு எடுக்கிறாங்க, ஃபீல்டிங் எடுக்கும் பொழுது அதில் க்ளீன் போல்டு விக்கெட் மொதல் ஓவர்லேயோ இல்லை ரெண்டு ஓவர்லேயோ விக்கெட் மொதல் ரெண்டு விக்கெட் க்ளீன் போல்டாக எடுத்தாங்கன்னா அந்த மேட்ச்சில் அந்த டீமு தோற்றுரும். இதே மொதல் பவுலிங் தேர்வு செய்து ரெண்டு ஓவர் மொதல் ஓவரே போடுறப்ப அது கேட்ச் அவுட்டாக எடுத்தாங்கன்னா, கேட்ச் அவுட்டு மொதல் ஆச்சுன்னா, ரெண்டு கேட்சோ ஒரு கேட்சோ மொதல் ஆச்சுன்னா அந்த டீம் வெற்றி பெறும். இதெல்லாம் மேட்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது ஜோதிடம் ஜாதக முறைப்படி சொன்னது. நீங்களும் உங்களோட ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுக்குவோங்க. உங்கள் ஒரு வயது முதல் தொண்ணூறு வயது வரை உங்களுக்கு உண்டான அனைத்து விஷயம், உங்களுக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் முதல் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான் உங்கள் வாழ்க்கை முழுவதும் எந்த நேரத்தில் வெற்றி கிடைக்கும், எந்த நேரத்தில் லாபம் கிடைக்கும், எப்பொழுது தோல்வி வரும் அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்திலே இருக்குது. உங்கள் ஜாதகத்தை முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதற்கு தகுந்த போல் வெற்றி தோல்வி நீங்களே தேர்ந்தெடுக்கலாம். தோல்வி வரும் காலகட்டத்தில் நீங்கள் எந்த இதுவும் தலையிடாமல் இருக்கலாம். வெற்றி வர காலகட்டத்தில் நீங்கள் துணிஞ்சு தாராளமாக எது செஞ்சாலும் மிகப்பெரிய வெற்றி லாபம் குமியும். உங்கள் வாழ்க்கையில் முதல்ல நீங்கள் ஜாதகம் தெரிஞ்சுக்கோங்க தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். என்கிட்ட பார்க்கறதுனாலும் இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை வேறு இடத்துல யார் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, நல்ல ஜோசியராக இருந்தால் அங்கேயே ஜாதகம் பார்த்து உங்களோட ஜாதகத்தை தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் உங்களை பற்றி அனைத்து விஷயம், உங்கள் குடும்பத்தை பற்றி அனைத்து விஷயம் இருக்குது. வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி தோல்வி உங்கள் ஜாதகத்தில் தான் இருக்குது. இது தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா வாழ்க்கையில் நல்லது கெட்டது சரி பார்த்து நடந்துக்கலாம். வணக்கம். உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலாஜி சேனலிருந்து ஸ்ரீ சக்ரா பாலாஜி.